இல்லை, என்ன பாவம் பண்ணணும் தெரியல. பாவம் பண்ணுறதுக்கு தான் இப்படி அனுபவிக்கிறோம்.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
இந்த இன்ஜினியரிங் ஹிஸ்டரியிலே நாற்பத்தெட்டு பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே இல்லைல்ல.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா மரியாதையே கிடையாது. சட்டப்பட மாட்டாங்க. நானே மனசில் நினச்சிட்டு நானே கும்மிக்கிட்டு நானே தான் யாரும் இல்லை. யார்கிட்ட போய் சொல்லி நான் உட்காந்துருக்கேன்.
உங்களோட முதல் சன்னைங்க
அவன் ஓடி போயிட்டான் ஹைதராபாத். பெத்த பசங்க ஓடி போயிடுறாங்க, நம்மளை விட்டு ஓடி போயிடுறாங்க. இவங்களுக்கு பண்ணணுமே, எதுக்கு பண்ணணும், போய் தொலையிட்டோம், போய் செத்து தொலையிட்டோம். அந்த இந்த பணம் வரும், அப்புறம் தெரிஞ்சவங்க யாருன்னா அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் நான் பார்த்துக்கிறது. ஒரு செலவு கூட
நான்லாம் உங்களை அப்படி பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல என்ன, நான் நான் உங்களை அப்படி பார்த்துருக்கேன்.
என் ஞாபகம் இருக்கு, இருக்கு இருக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் பார்த்துருக்கேன்.
இன்னைக்கு என்னால் இந்த சுச்சுவேஷனில் உங்களை பார்க்க முடியல.
உங்களாலே பார்க்க முடியல. இல்லை, என்ன பாவம் பண்ணணும் தெரியல. பாவம் பண்ணுறதுக்கு தான் இப்படி அனுபவிக்கிறேன். பாவங்கள் ஏதோ பண்ணியிருக்கேன், அதனால தான் இப்படி நான் வேதனைப்படுறேன்.
இப்போ இப்போ என்ன பண்ணுது உடம்புக்கு?
லிவர் ப்ராப்ளம் இருக்குது, முட்டி ப்ராப்ளம் இருக்குது, கை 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 கால் எல்லாம் எல்லா ப்ராப்ளமும் இருக்குது.
அச்சோ காலு.
ஒரு ப்ராப்ளம் இல்லை. எவ்வளோ எப்படின்னா, ஆமாம், எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் கமல் சார், ரஜினி சாரோட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு. நீங்கள் அங்கே ட்ரையாவது பண்ணீங்களா?
கமலுக்கு எத்தனை ஃபோன், அது பிரபுக்கு எத்தனை ஃபோன், அவருக்கு ஃபோன், எல்லாருக்கும் ஃபோன் பண்ண இருந்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க.
என்ன எடுத்து பேசுகிறாங்களா?
எங்கே ஃபோனை எடுக்க மாட்றாங்க, பண்ணுறாங்க.
நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அனுப்புகிறேம்மா.
ம்
ம் இப்போத்துக்கு மெடிசன் வாங்குங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்னைக்குள்ளே பேசி ஒரு என்னால் முடிஞ்ச அமௌண்ட் உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணி தரேன், சரிங்களா?
என்னவோ
ஐயோ ஆண்டி, நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன்ல, நம்ம சிவாஜியோட கல்யாணத்துக்கு, அப்போ கூட நல்லா ஹெல்த்தியாக இருந்தீங்களே.
ஆமாம்
அண்ணா எங்கே? உங்களோட முதல் சன் எங்கே?
ஆமாம், ஓடி போயிட்டான் ஹைதராபாத்.
அவர் மாஸ்டராக தானே இருக்கார்?
மாஸ்டர் இல்லை, அவங்க ஊர்லேயே இருக்கிறாங்க எல்லோரும். நம்மளே விட்டுட்டாங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம்
நீ இப்படியே இருந்துக்கோ, இருந்தா இரு, செத்தா சாவு, வேறு போட்டு.
ஏன் என்ன ஆச்சு?
ஆ
என்ன ஆச்சு உங்களுக்கும் அவருக்கும்? நல்லா தானே இருந்தது அப்போ.
இல்லை, நல்லா இல்லை. நம்ம நமக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லை. அப்புறம் இவங்க இருந்து ஹெல்ப் பண்ணா அப்புறம் யார் இருக்காங்க சொல்லி பார்க்கலாம்.
அவங்க தானே பண்ணணும்.
நீங்கள் நல்லா சம்பாதிச்சிங்க, வீடு வாசல் வாங்குனீங்க, நீங்கள் தான் எல்லாருக்கும் கொடுத்தீங்க.
எல்லோரும் கொடுத்துட்டேன்.
இப்போ வந்து இப்போ ஹெல்ப் பண்ணணும்லன்னு நம்ம யார், நம்ம ஏன் கேட்கணும்? நீங்கள் வச்சிருந்த பணம் நீங்கள் வச்சிருந்துருக்கலாம்ல.
ப அவங்களுக்கே கொடுத்தேன், பசங்களுக்கே கொடுத்தேன். அதுதான் நான் பண்ணது, வச்சுக்காம விட்டேன்.
இப்போ இப்போ என்ன பண்ணுது உடம்புக்கு?
உடம்புக்கு ஒன்றுமே முடியல, டயர்டாக இருக்குது, படுத்துக்கிட்டே இருக்கலாமான்னு, சாப்பிட முடியல, எதுவுமே சாப்பிட முடியல, சாப்பாடே தொட முடியல வாயில்.
என்ன ஆச்சு? சரி,
ஏதோ ஜூஸு கீஸு பழம் பிஸ்கெட்டு.
சாப்பாடு சாப்பிட்டா வாந்தி வர மாதிரி இருக்கா?
சாப்பாடு எனக்கு ஏற மாட்டேங்குது.
தொண்டையில் இறங்க மாட்டேங்குது.
ஆமாம், இறங்க மாட்டேங்குது.
இந்த ரசம் சாதம், இந்த கஞ்சி மாதிரி கூட எதுவும்
எதுவும் போய் இது மாதிரி
அதெல்லாம் செஞ்சு கொடுக்க ஆள் இல்லையா?
யார் இருக்காங்க? யாரும் இல்லை. செஞ்சு கொடுக்கறதுக்கு கூட யார் இருக்காங்க? அவன் என்னதை செய்வான்? அவனுக்கு என்ன தெரியும்? யாராவது செஞ்சு கொடுத்தா நம்ம சாப்பிட்லாம். இதோ கஞ்சி கூட அது கூட க பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே.
சரி, இப்போ யாரு தான் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு இது வரைக்கும்?
இது வரைக்கும் எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல.
நீங்கள் யார்ட்டையாவது கேட்க ட்ரை பண்ணீங்களா?
எல்லாம் கேட்டாச்சு, எல்லா இடத்துலையும் கேட்டாச்சு, எந்த சப்போர்ட்டும் இல்லை.
ம் ம்
யாரும் ஹெல்ப் பண்ணவே இல்லை. யாரோ ஹெல்ப் பண்ணாங்கன்னு தான் நான் இந்த பேட்டி கூட ஒத்துக்கிட்டேன். இப்போ இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கூட இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேன் நான். ஏதாவது நமக்கு எதாவது கிடச்சா நல்லா இருக்கணுக்கோசரம் தான் நான் பேட்டி ஒத்துக்கிட்டேன்.
என்ன கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பணம் கிடச்சா
பணம்னா இப்போ எவ்வளோ பணம் வேணும் உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வேணுமா?
ஏ ஆமாம், எல்லாத்துக்குமே சேர்த்து எனக்கு வேணும், அதுவே வேணும் இருந்துட்டு ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் இதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதுமா?
அது இருந்தால் ஏதோ கொஞ்சம் பார்த்துக்கலாம் நம்ம.
இன்னும் அந்த காலத்து மாதிரியே இருக்கீங்களா? ரெண்டு ரெண்டு லட்சம்னா இன்னைக்கு ஒரு காசே கிடையாது ஆண்டி.
கரெக்டு. ஒரு தோராயமாக சொல்கிறேன்.
எப்பத்துலேருந்து ஆண்டி இந்த ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு ஆகிப்போச்சு, ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது.
அஞ்சு வருஷமாக தான் ஹெல்த் இஷ்யூஸு.
ஆமாம், ஒரே இது ப்ராப்ளம், ஒரே இது க க கையில் பணம் இல்லை, யார்கிட்ட போய் கேட்குறது?
ம் ம்
அவனுக்கும் வேலை இல்லை, வேலை இருந்தால் பரவாயில்ல, அதில் அவனும் கஷ்டப்படுறான் இருந்துக்கிட்டு. அப்படி இருக்க சொல்லி யார்கிட்ட போய் கேட்குறது? யார் கேட்டாலும் எல்லாம் வந்து இதோ தரேன் அதோ தரேன்னுவாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. மனசாட்சின்னு இருந்து கொடுத்தாங்கன்னா ஓகே, மனசாட்சின்னு இல்லாமன்னா ஒன்றும் இல்லை.
இப்போ இது வரைக்கும் உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க தெரியுமா உங்களுக்கு ஏதாவது?
இது வரைக்கும்
இல்லை சிவாஜிக்கு தான் தெரியுமா?
சிவாஜி
உங்களுக்கு எதுவும் தெரியல.
சிவாஜி
வருவாப்புல வருவாப்புல.
அவனுக்கு தெரியும் எல்லாம் எவ்வளோ எப்படின்னா.
நீங்கள் கமல் சார், ரஜினி சாரோட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு.
ஆமாம், எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் அங்கே ட்ரையாவது பண்ணீங்களா?
கமலுக்கு எத்தனை ஃபோனு,
ம்
அது பிரபுக்கு எத்தனை ஃபோனு,
ம்
அவர் அவர் பேர் வரல. அவருக்கு ஃபோன், எல்லாருக்கும் ஃபோன் பண்ண இருந்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். என்ன எடுத்து பேசுகிறாங்களா?
எங்கே ஃபோனை எடுக்க மாட்றாங்க, கட் பண்ணுறாங்க. கட் பண்ணால் அப்புறம் என்னது, அவ்வளோதான் இருந்துட்டு. சரி, அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க.
நீங்கள் நடிகர் சங்கம்ல மெம்பரா?
நடிகர் சங்க நம்பராக இருந்தேன் நான். இப்போது இப்போது இப்போ இருக்க நம்பராக தான் இருக்கேன்.
இப்போ இல்லையா? மெம்பராக தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ தலைவர்லாம் யாருன்னு தெரியுமா?
தலைவர் இவர் தானே, அவர் யார் பேர் வர மாட்டேங்குது, விஷால்.
ம். அவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணீங்களா?
அவர் வந்து எப்படின்னா மாதம் மாதம் வந்து இந்த அறக்கட்டளை அறக்கட்டளை இருக்குல்ல, அதுக்கு வந்து ஐ ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுப்பார்.
ம். ம். அறக்கட்டளை ட்ரஸ்ட்டு.
ஆ
அது யாருக்கு உங்களுக்கு கொடுக்குறாரா? ஐயா அஞ்சாயிரம் ரூபாய்? ஆ, ஓகே.
ஆ கொடுப்பார். இது அதுதான் வயசானவங்களுக்கு.
ம்.
ஆ அது வரும்.
நீங்கள் ட்ரை பண்ணலையா அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது இந்த காலகட்டத்தில்னு?
அது ட்ரை பண்ணல.
ம்.
அவங்களால முடிஞ்சது அறக்கட்டளைக்கு கொடுக்க, அது மெடிக்கல் செலவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் டான்சர்ஸ் யூனியன் மெம்பரா?
யூனியனா?
ம்.
ஆமாம், டான்ஸர் தான் நான்.
மெம்பராக இருக்கீங்க யூனியனில் இப்போ வரைக்கும் மெம்பராக இருக்கீங்க.
எல்லாம் எடுத்தாச்சு, கட் பண்ணி பணம் கிடணும்.
ஏன்
அப்போ வந்து பணம் பணத்திபுரி எனக்கு சொந்த வீடு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டோம். நாற்பத்தஞ்சாயிரரூபா ஹெல்ப்பாக வாங்கிட்டோம்.
இப்போ அது இருந்தால் கூட இந்த மெடிக்கலுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் தராங்க, அது தெரியுமா?
ஆ ஆமாம், இன்சூரன்ஸு தான் இல்லை. இன்சூரன்ஸ் கூட க கட்டல. அது இன்சூரன்ஸ் அவங்க கட்டி வச்சுருக்காங்க. எனக்கு கட்டி வச்சது. இப்போ மூணு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேம்மா.
ம்.
இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலு, அப்புறம் இந்த ஆலந்தூர் ஒரு ஹாஸ்பிட்டலு, சூர்யா ஹாஸ்பிட்டலு, இத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். எதுக்கே பணம் இவ்வளோ ஆயிருக்கும் யோசனை பண்ணிப்பார்.
உடம்புக்கு என்னன்னு தெரியல உங்களுக்கு.
உடம்புக்கு தான்
டயர்ட்னஸ்ன்றது உங்களோட டயர்ட்னஸ்ன்றது உங்கள் ஹெல்த் கண்டிஷன் இப்போ என்ன? இப்போ லிவர் ப்ராப்ளமா, கிட்னி ப்ராப்ளமா?
லிவர் ப்ராப்ளம் இருக்குது, முட்டி ப்ராப்ளம் இருக்குது, கை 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 கால் எல்லாம் எல்லாம்
ம். ம். அச்சோ கால். ஆமாம், எப்படின்னா லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அச்சோ நீர் இருக்கே.
ஆ இதெல்லாம் இருக்குது. இதுக்கிட்டு முட்டி வேதனை இருக்குது, எல்லா ப்ராப்ளமும் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இல்லை.
இப்போது இது வந்து நீர் லாசிக்ஸ் மருந்தெல்லாம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
கொடுத்தாங்க, லிவர் மாத்திரை கூட கொடுத்தாங்க, இன்னொரு மாத்திரை கொடுத்தாங்க.
ம்.
எல்லா மாத்திரையும் போட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டலில் வேறு மாத்திரை மாட்டுறாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் சூர்யா ஹாஸ்பிட்டலில்
ம்.
இப்போ இந்த ஓமந்தூர ஹாஸ்பிட்டல்லாம் சொல்கிறாங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. நாங்கள் போனோம்.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஏன் ஏன் அப்படி வேஸ்ட்டுன்றீங்க?
ஆமாம், வேஸ்ட்டு. போயிட்டு வந்தாச்சு. அது கூட பணத்தை தான் பிடுங்குறாங்க
அது ஃப்ரீ இல்லைம்மா ட்ரீட்மெண்ட்டே ஆண்டி, ஃப்ரீ.
அப்படின்னு சொல்லி தான் போனோம் நாங்கள்.
ஆ
ஐம்பதாயிரம் ஆறாயிரம் எழுபதாயிரம் அப்படி கேட்குறாங்க. இல்லைன்னா நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அதை கூட போயிட்டு வந்தோம்.
ம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள்
ஆ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது எப்படி போய் அங்கே போய் உட்காந்துக்கிற ஆள் இல்லை, கூட ஒரு துணைக்கு ஆள் இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் இருக்கணும் கூட. யார் இருக்காங்க நமக்கு கூட பார்த்துக்கிறதுக்கு?
உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு ஆண்டி.
ஐயோ உண்மையில்
பிள்ளைங்க பெற்று நீங்கள் சொந்த வீடு வாங்கியிருக்கீங்க. நான் இதெல்லாம் எதுவுமே செய்யலை. ஆனால் பிள்ளைங்க இருந்தும் இன்றைக்கி அந்த சிவாஜி இல்லைன்னா நம்ம நிலமை என்ன? ஏ பயமாக இருக்கு ஆண்டி. என்ன
பயமாக இருக்கா, ரொம்ப வேதனை. இதெல்லாம் நினச்சா உண்மையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம கையில் பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா மரியாதையே கிடையாது. சட்டப்பட மாட்டாங்க யாரும். இருந்துக்கிட்டு அப்படி இருக்குது. யாருக்கிட்ட போய் சொல்கிறது? நானே தான் நானே மனசில் நினச்சிட்டு நானே கும்மிக்கிட்டு நானே தான் உட்காந்து, யாரும் இல்லாமல் யார்கிட்ட போய் சொல்லி நான் உட்காந்துருக்கேன் இந்த மாதிரின்ட்டு.
நம்ம நீங்கள் பத்த பெ பெத்த பசங்களே இல்லைன்னும் போது, உங்கள் செய்யலைன்னும் போது நம்ம மற்ற நடிகருங்களை என்னன்னு போய் கேட்கறது?
அவ்வளோதான். பெத்த பசங்க ஓடி போயிடுறாங்க, நம்மளை விட்டு ஓடி போயிடுறாங்க. இவங்களுக்கு பண்ணணுமே, எதுக்கு பண்ணணும், போய் தொலையிட்டோம், போய் செத்து தொலையிட்டோம், அந்த மாதிரி இருக்கிறாங்க. எங்கேயோ தான் சில பேர் தாய் தகப்பனை பார்த்துக்கிறாங்க, எல்லாருமே பார்த்துக்கிறது. ஏதோ உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த அந்த இது அந்த இந்த பணம் வரும், அப்புறம் தெரிஞ்சவங்க யாருன்னா அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் நான் பார்த்துக்கிறது. ஒரு செலவு கூட
நான்லாம் உங்களை அப்படி பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல என்ன, நான் நான் உங்களை அப்படி பார்த்துருக்கேன்.
ஏன் ஞாபகம் இருக்கு, இருக்கு இருக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் பார்த்துக்கிறேன்.
இன்னைக்கு என்னால் இந்த சுச்சுவேஷனில் உங்களை பார்க்க முடியல.
உங்களாலே பார்க்க முடியல. இல்லை என்ன பாவம் பண்ணணும் தெரியல. பாவம் பண்ணுறதுக்கு தான் இப்படி அனுபவிக்கிறோம். பாவங்கள் ஏதோ பண்ணியிருக்கேன், அதனால தான் இப்படி நான் வேதனைப்படுறேன்.
நீங்களே எவ்வளோ வேதனைப்படுறீங்க இந்த மாதிரின்ட்டு. எவ்வளோ பேர் எவ்வளோ வேதனைப்படணும்.
இப்போ நான் நான் என்ன கேட்க நினைக்கிறேன்னா, இன்னைக்கு எத்தனையோ எல்லா நடிகர்களும் கொடுக்கணும்னு கிடையாது இல்லைங்களா? பட் முடிஞ்ச நடிகருங்க கண்டிப்பாக இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டால் கூட அவங்க கேட்குற காசு பெரிய காசே கிடையாது. இப்போ இதை நான் யார்கிட்ட கேட்கணும்? யாருக்கிட்ட உங்கள் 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 எல்லார்ட்டையும் நான் எப்படி கையெடுத்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கணும்?
யார்கிட்ட கேட்குறது? யார்கிட்ட?
ஏன் நான் வந்து நான் வந்து பொதுமக்கள் கிட்ட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் என்டர்டெயின் பண்ண அந்த காலத்தில் நீங்கள் என்டர்டெயின் பண்ண மக்கள் இன்னைக்கு ஏஜ் ஆகி அவங்களும் இருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் நடிகருங்க கிட்ட தான் கேட்குறேன். இன்னைக்கு எவ்வளோ பெரிய நடிகருங்க இருக்காங்க, ஒரு கண்ணு மூடி கண்ணு காட்டினாலே கொடுத்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ஐயோ, எங்கே கண்ணுக்கு
ஆனால் ஏன் நான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச சினிமா மட்டும்தான். என்னோட சினிமா வட்டாரத்தில் இருக்கிற எல்லா நண்பர் நண்பர்கள்கிட்டையும் எல்லா பெரிய நடிகர்கள்கிட்டையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். உங்களை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். என்னால் ஆனது நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் நீங்கள்லாம் பண்ணணும், பண்ணுவீங்கன்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். இல்லாத பட்சத்தில் நான் எங்கே போய் இதுக்கு முறையிடணுன்றதையும் நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். எப்படி எப்படிங்க இவ்வளோ இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களால் டேபிளில் உட்காந்துட்டு சில்வர் ஸ்பூனில் சாப்பிட முடியுது. ஒருத்தவங்க வந்து நம்மளை சிரிக்க வச்சுருக்காங்க. அவங்க வெயிட் உருவ கேலி பண்ணி அவங்கள அவங்க வந்து அவங்க உருவத்தை அவங்க கிண்டல் பண்ண வச்சுக்கிட்டு நம்மளை சிரிக்க வச்சவங்க இன்னைக்கு அவங்க உடம்பு பாருங்க எவ்வளோ, எப்படி உங்களால் இவ்வளோ ஹார்ட்லெஸ்ஸாக இருக்க முடியுது? என்ன நடிகராக பிறந்துட்டோம் உங்களை என்டர்டெயின் பண்ண ஒரு காரணத்துக்கு பிச்சை எடுக்க சொல்கிறீங்களா? கிட்டத்தட்ட அந்த நிலமையில தான் இப்போது நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறது அந்த நிலமையில தான் இருக்கும். இதுக்கும் மேலே நான் யார்கிட்ட கேட்கணுன்றத இந்த கலாட்டால இப்போ பார்த்துட்டு இருக்க ஆண்டியோட நானும் பேசிகிட்டு இருக்க பார்த்துட்டு இருக்கிற இந்த இன்டர்வியூக்கு கீழே எனக்கு கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன். நான் யார்கிட்ட கேட்கணுன்றது பொதுமக்களான நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அவங்கள அப்ரோச் பண்ணி கேட்பேன். எது ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறீங்களா ஆரஞ்சு குடிக்கிறீங்களா?
Apple juice.
குடிங்க.
அவனும் பாவம், எங்கே எங்கேயோ பாவம் வேலைக்கு சுற்றி வரான். அவனுக்கும் வேலை இந்த மாதிரி டவுனாக இருக்குது. இதுக்கு
இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளோ?
இதுக்கு வந்து ஏ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இது இது காலையிலேருந்து கூட ஒரே வயிற்றால போச்சு, என்னன்னு தெரியல. இது இப்போ சாப்பிட்டேன்னா தான், அதுக்கப்புறம் சாப்பிட தோணாது.
நீங்கள் என்ன பாவம் பண்ணணும்னு நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் பாவம் பண்ணலைன்னு எனக்கு தெரியும். குடும்பத்துக்காக உழைச்சிங்க, எனக்கு தெரியும்.
ஆமாம்,
எல்லாரையும் நீங்கள் செட்டில் பண்ணீங்க. அதனால நீங்கள் எந்த பாவமும் பண்ணலை. எனக்கு என்னென்னா இந்த இந்த வலிகளோட நோய் நொடிகளோட நீங்கள் இருக்க வேணான்னு தான். உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். கடவுள்னு ஒருத்தர் பார்த்துட்டு தானே இருக்காரு. இந்த இந்த க்ஷணத்துலேருந்து உங்களுக்கு யாரான ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஏதோ பண்ணாங்கன்னா யாருன்னா ஹெல்ப் பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா நடுத்தருவு நாராயணன் தான்.
அந்த நிலைமை வராது ஆண்டி, வராது. நாங்களும் விட்டுற மாட்டோம் ஆண்டி. எனக்கு இன்றைக்கி தான் நான் இந்த இவ்வளோ தூரம் தெரிஞ்சு நான் இன்னொரு இன்டர்வியூ பார்த்து நீங்கள் என்னொன்று தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்க வீட்டுக்கு உங்களுக்கு தெரியும் என்னை பற்றி.
நல்லா தெரியும் எனக்கு.
உன்னோட ஜிபே நம்பர் ஏதாவது கூட நான் இப்போது நான் கொஞ்சம் கேஷ் அனுப்புகிறேன். நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அனுப்புகிறேம்மா.
ம்
ம் இப்போத்துக்கு மெடிசன் வாங்குங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்னைக்குள்ளே பேசி ஒரு என்னால் முடிஞ்ச அமௌண்ட் உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணி தரேன், சரிங்களா?
என்னவோ
ஐயோ ஆண்டி அப்படிலாம் பேசாதீங்க. நானும் உங்கள் பொண்ணு தானே, எனக்கு உரிமை இருக்குது, நான் பண்ணித்தரேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்றைக்கே பேசி என்னால் என்ன முடியுமோ அந்த ஹெல்ப்பு உங்கள் ஹெல்த் இஷ்யூக்காக நான் இம்மீடியட்டாக பேசி பண்ணித்தரேன்.
கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா பார்த்துக்குவேன். இங்கே எதுக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு போனான், மாத்திரைக்கு போனானா?
ம் அதுதான் பேர்ப்பான்.
அவனும் அவனும் வேதனைப்படுறான் பாவம். உன்னை வச்சுக்கிட்டு நான் வேதனைப்பட்டு கிடக்கிறேன். கையில் பணம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் போய் பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் தரீங்களா, நீங்கள் தரீங்களா, நீங்கள் தரீங்களான்ட்டு.
இது வரைக்கும் என்ன கேட்டதில்லை சிவாஜி, என்னை கேட்டதே கிடையாது.
இல்லை, அதான் நீங்களாக ஃபோன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு இப்போ கேட்டதால் தான் நான் சொன்னேன். ஏதோ அந்த அம்மா செய்வாங்க கண்டிப்பாக, நீ ஃபோன் பண்ணி அந்த அம்மா கிட்டே பேசு அப்படின்னு சொன்னேன்.
இல்லை ஆண்டி, அப்படி வரல. இது நான் வந்து எங்கள் சேனலில் எங்கள் சேனல் தான் என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களை எடுக்கணுன்ன உடனே நான் வந்து சிவாஜிக்கு ஃபோன் பண்ணேன்.
ம் ஓ
எங்கே இருக்காங்கடா ஆண்டி, எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். நான் சிவாஜிக்கிட்டையும் சொல்லலை. நான் என்ன கேட்டேன்னா, என்ன சாப்பிடுவாங்க, என்ன கறி மீன் சேர்த்துட்டு வர்றான்னா, இல்லைக்கா இப்போ அவங்க அதெல்லாம் சாப்பிட்றதுல ஜூஸ் தான் சொன்னதுக்கப்புறம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் தவிர சிவாஜி என்கிட்ட இது வரைக்கும் என்ன ஹெல்ப்புன்னு கேட்கவே கிடையாது.
ம்
ஆனால் நான் இப்போ ப்ராமிஸ் பண்ணுறேன், இன்றைக்கி டியூஸ்டே, உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங்குள்ளே ஒரு கணிசமான அமௌண்ட்டு உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், சரிங்களா? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நான் உங்கள் டாட்டராக நான் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கேன், நான் செய்கிறேன்.
சரிங்களா ஆண்டி? ஆ, உண்மையிலேயே சொல்ல போகணுன்னா இது எனக்கு விருப்பம் கிடையாது. கலை குடும்பம் அப்படின்னா அவங்க எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட வம்சம் நாங்கள்லாம். உங்ககிட்டலாம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஜிபே நம்பர் போடுறோம், ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்க ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னால் நான் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். நீங்களும் எத்தனையோ பேர் அவங்க உங்கள் பாட்டி வயசில் இருக்கலாம், அம்மா வயசில் இருக்கலாம். நான் ஜிபே நம்பர் கீழே கொடுக்க சொல்கிறேன். அவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு புண்ணியங்க. எனக்கு இதுக்கு மேலே வார்த்தைங்க சொல்ல தெரியல. Thank you. சரிங்களா? தைரியமாக இருக்கு. வரேன்.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
இந்த இன்ஜினியரிங் ஹிஸ்டரியிலே நாற்பத்தெட்டு பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே இல்லைல்ல.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.